சின்ன பாவமோ பெரிய பாவமோ ஏசப்பாவின் பார்வையிலே பாவம்தானே. பொய் சொல்லுவதும் சண்டை போடுவதும் ஏசப்பாவின் பார்வையிலே பாவம்தானே. சின்ன பாவமோ பெரிய பாவமோ ஏசப்பாவின் பார்வையிலே பாவம்தானே. பொய் சொல்லுவதும் சண்டை போடுவதும் ஏசப்பாவின் பார்வையிலே பாவம்தானே. இந்த பாவம் எல்லாம் தூரம் தூரமாக கொண்டு செல்லும், இயேசுவை விட்டு தூரமாக கொண்டு செல்லுமே. இந்த பாவம் எல்லாம் தூரம் தூரமாக கொண்டு செல்லும், இயேசுவை விட்டு தூரமாக கொண்டு செல்லுமே. மாட்டேன் மாட்டேன் பாவம் செய்ய மாட்டேன், நடப்பேன் நடப்பேன் நான் சத்தியத்தில் நடப்பேன். மாட்டேன் மாட்டேன் பாவம் செய்ய மாட்டேன், நடப்பேன் நடப்பேன் நான் சத்தியத்தில் நடப்பேன். லல்ல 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 லல்ல. லல்ல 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 லல்ல.
கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார், அவர் உன் ஆத்துமாவை காப்பார். கர்த்தர் உன் போக்கையும் உன் வரத்தையும் இதுமுதற்கொண்டு என்றென்றைக்கும் காப்பார். சங்கீதம் நூற்றி இருபத்தி எட்டு ஏழு ரெண்டு ஏழு எட்டு.
பிறருக்குள் யாதொன்றையும் இச்சியாதிருப்பாயாக. யாத்திராகமம் இருபது பதினேழு.
உமது வேதத்திலுள்ள அதிசயங்களை நான் பார்க்கும்படி என் கண்களை திறந்தருளும். சங்கீதம் நூற்றி பத்தொம்போது பதினெட்டு.
சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்டினியாயிருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. சங்கீதம் முப்பத்தி நாலு பத்து.
அவர் என்னை நோக்கி கூப்பிடுவார், நான் அவருக்கு மறு உத்தரவு அருளிச் செய்வேன். ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன். நீடித்த நாட்களால் திருப்தியாக்கி என் இரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன். சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று பதினஞ்சு பதினாறு.
கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்பொழுதும் என் வாயில் இருக்கும். சங்கீதம் முப்பத்தி நாலு ஒன்று.
நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்கலாக்கி விட்டார். சங்கீதம் முப்பத்தி நாலு நாலு.
நித்திய ஜீவனை அளிப்பேன் என்பது அவருக்கு நமக்கு செய்த வாக்கு தத்தம். ஒன்று யோவான் ரெண்டு இருபத்தஞ்சு.
சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று ஒன்றுலேருந்து எட்டு வரை. உன்னதமானவரின் மறைவில் இருக்கவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். நான் கர்த்தரை நோக்கி, நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பியிருக்கிறவர் என்று சொல்லுவேன்.
அவர் உன்னை வேனோடி கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பார். அவர் சிறகுகளாலே மூடுவார். உன் செட்டைகள் கீழ் அடைக்கலம் புகுவாய். அவர் சத்தியம் உனக்கு பரிசையும் கேடகமுமாகும். இரவில் உண்டாகும் பயங்கரத்துக்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும் இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்துக்கும் பயப்படாதிருப்பாய். உன் பக்கத்தில் ஆயிரம் பேரும் உன் வலது புறத்தில் பதினாயிரம் பேரும் இருந்தாலும் அது உன்னை அணுகாது. உன் கண்களால் மாத்திரம் அதை பார்த்து துன்மார்க்கருக்கு வரும் பலனை காண்பாய்.
ஒருவருக்கு ஒருவர் தயவும் மன உருக்கமாய் இருங்கள். எபிரேயர் நாலு முப்பத்தி ரெண்டு.
ஓசன்னா நாமத்திலே வருகிறவர் ஸ்தோத்தரிக்கப்பட்டவர். மார்க் பதினொன்று ஒம்பது.
நான் இன்று முதல் வாக்கிய
தேவனை தேவமிகிற நான் பயப்படேன். சங்கீதம் ஐம்பத்தாறு பதினொன்று.
அவர் உங்களை விசாரிக்கிறவரானால் உங்கள் கவலைகளை அவர் மேல் வைத்து விடுங்கள். ஒன்று பேதுரு அஞ்சு.
கர்த்தரை தேவனென்று அறியுங்கள். நாமல்ல, அவரே நம்மை உண்டாக்கினார். நாம் அவர் ஜனங்களும் அவர் மேய்ச்சலின் ஆடுகளுமாய் இருக்கிறோம். சங்கீதம் நூறு மூணு.
நீ தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னோடு இருப்பேன். ஏசாயா நாற்பத்தி மூணு ரெண்டு.
ரட்சிப்பான நன்மை ரட்சிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கு தருவேன். சகரியா ஒம்பது பன்னெண்டு.
என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் எல்லா குறைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே நிறைவாக்குவார். பிலிப்பியர் நாலு பத்தொம்போது.
நீ தீமையினாலே வெல்லப்படாமல் தீமையை நன்மையினாலே வெல்லு. ரோமர் பன்னெண்டு இருபத்தொன்று.
உம்மை உறுதியாய் பற்றிக் கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நீர் அவனை பூர்ண சமாதானத்துடன் காத்துக் கொள்வீர். ஏசாயா இருபத்தி ஆறு மூணு.
நீ செலுத்தும் காணிக்கைகளெல்லாம் அவர் நினைத்து உன் சர்வாங்க தகன பலியை பிரியமாய் ஏற்றுக்கொள்வாராக. சங்கீதம் இருபது மூணு.
நமக்கோடு பாலகன் பிறந்தார், நமக்கோடு குமாரன் கொடுக்கப்பட்டார். ஏசாயா ஒன்பது ஆறு.
என்னையன்றி உனக்கு வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம். யாத்திராகமம் இருபது மூணு.
நீங்க இல்லாம வாழ முடியாதையா, உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதையா. நீங்க இல்லாம வாழ முடியாதையா, உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதையா. இயேசுவே என் எஜமானரே, நேசரே என் துணையானரே. இயேசுவே என் எஜமானரே, நேசரே என் துணையானரே. நீங்க இல்லாம வாழ முடியாதையா, உங்க கிருபை.
இல்லாம வாழ தெரியாதையா, நீங்க இல்லாம வாழ முடியாதையா, உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதையா. காலையில கிருபையும் மாலையில மகிமையும் தருகின்ற நல்ல தெய்வமே. காலையில கிருபையும் மாலையில மகிமையும் தருகின்ற நல்ல தெய்வமே. தாய் மறந்தாலும் மறப்பதில்லையே, தந்தை வெறுத்தாலும் வெறுப்பதில்லையே. தாய் மறந்தாலும் மறப்பதில்லையே, தந்தை வெறுத்தாலும் வெறுப்பதில்லையே. நன்றி சொல்லி துதி பாடி மனதார தொழுகிறோம். நீங்க இல்லாம வாழ முடியாதையா, உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதையா. நீங்க இல்லாம வாழ முடியாதையா, உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதையா. இயேசுவே என் எஜமானரே, நேசரே என் துணையானரே. இயேசுவே என் எஜமானரே, நேசரே என் துணையானரே. நீங்க இல்லாம வாழ முடியாதையா, உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதையா. நீங்க இல்லாம வாழ முடியாதையா, உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதையா. இதுவரை நிற்பதும் இனிமே நிலைப்பதும் எல்லாமே உங்க கிருபைதான். இதுவரை நிற்பதும் இனிமே நிலைப்பதும் எல்லாமே உங்க கிருபைதான். பெருமை பாராட்டிட ஒன்றுமில்லையே, தாங்கி நடத்துவது உங்க கிருபையே. பெருமை பாராட்டிட ஒன்றுமில்லையே, தாங்கி நடத்துவது உங்க கிருபையே. நன்றி சொல்லி துதி பாடி மனதார தொழுகிறோம். நீங்க இல்லாம வாழ முடியாதையா, உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதையா. நீங்க இல்லாம
வாழ முடியாதையா, உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதையா. இயேசுவே என் எஜமானரே, நேசரே, என் துணையானரே. இயேசுவே என் எஜமானரே, நேசரே, என் துணையானரே.